Hi, my name is Deepti. நான் துப்பாக்கியில் வந்த விஜய் சாரோட சிஸ்டராக I have acted. So என்னோட ஆக்சுவலி பெரிய ஒரு luck of my life that நான் அவர் கூட ஆக்ட் பண்ண முடியுது. ஸோ இன்னைக்கு ரொம்ப இமோஷ்னலாக இருக்கேன். சாரோட ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஃபிலிமாக இருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப இமோஷ்னல். எனக்கு கூட டிக்கெட் கிடைக்கல. இப்போ நான் யோசிக்கிறேன், மேபி விஷ்ணு சார் கிட்ட போய் ஏதாவது பிளாஸ்டிக் சேர் போட்டு நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப மெமரிஸ் இருக்காங்க அவர் கூட. இந்த படம் ஆக்சுவலாக ப்ரொமோஷன் எதுவுமே பண்ணல சார், எதுவுமே பண்ண மாட்டேன். என்னாலும் 50 crores, 100 crores opening எடுப்பாங்க. கேரளாவில் 4 AM show போயிட்டு இருக்கு. எங்கேயும் டிக்கெட் கிடைக்கல. ஃபுல் ஹவுஸ்ஃபுல், ஹவுஸ்ஃபுல் தான். அண்ட் என்னோட ஆக்சுவலி ஒரு சீன் இருந்தாங்க அவர் கூட. ஸோ அந்த கிட்னாப்பிங் சீன்ல சந்தோஷ் சிவன் சார் கேமராமேன் அவருக்கு என்கிட்ட சொன்னாங்க, நீங்க பயப்படணும், உன்னை கொல்ல போறேன். ஸோ நான் அந்த எக்ஸ்பிரஷன் வேற இல்லை எனக்கு. அப்ப ஏன் பயப்படணும்னா சொன்னேன், எப்படி பயப்படுறது? விஜய் சார் இருக்காங்க படத்துல, அவர் வந்து காப்பாத்துவேன், எனக்கு தெரியும் அது. So he's going to save, எதுக்கு தான் பயப்படணும்? அதுதான், அது மாதிரி தான் இந்த படமும் கி அவர் மட்டும் தான் வேணும். இதுல என்ன ஸ்டோரி, என்ன சாங், என்ன ட்ரெய்லர், நமக்கு எதுவுமே இது இல்லை, பரவாயில்ல. நம்ம சார் மட்டும்தான் பார்க்கணும், அதுதான்.
அவர் கூட துப்பாக்கி படத்துல நீங்க தங்கச்சியா ரோல் ப்ளே பண்ணிருக்கீங்க. மறக்க முடியாத அனுபவங்கள் அவர் கூட.
இது ஆக்சுவலா கேமராமேன் என்கிட்ட சொன்னாங்க, பயப்பட மாட்டேன். <laughs> டிரெக்டர் கிட்ட சொன்னாங்க, பயப்பட மாட்டேன். நான் சொன்னேன், ஏன் விஜய் சார் இருக்காங்க, நான் எதுக்கு பயப்படணும்? ஸோ அந்த எல்லா மெமரிஸ் இருக்கு. அவர் எப்பவுமே பேசுவாரு. அவர் அங்க அந்த மாதிரி ரிசர்வ் எதுவுமே இல்லை, வந்து வந்து பேசுவாரு. அந்த ஹெட் வெயிட்டே கிடையாது அவருக்கு. அந்த மாதிரி ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா. It's my biggest blessing to work with him. இப்போ when I see him on screen, I feel okay, our career maybe end பண்றாங்க, but my thing is that I have finished working with him, so it's a big blessing for me.
உங்களை மாதிரி நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்காம இருக்கு. ஒரு ஆக்ட்ரஸா இருக்க உங்களுக்கே கிடைக்கல. அந்த ஒரு எப்படி பாக்குறீங்க அவருக்கு இருக்கிற க்ரௌடையும் அவருக்கு இருக்கிற ஃபேன் பேஸையும்?
அந்த மாதிரி ஸ்டார்டம் யார்கிட்ட இல்ல. ஆக்சுவலா மேபி இதுக்கு அப்புறம் என்ன, அதனால மேபி இது ஸ்டாப் பண்ணோம். ஆனா இதுக்கு மேல எதுவுமே இல்லை. ஸோ ஸ்டார்டம். ஸோ அங்கே மும்பை கூட 4 AM show எல்லாமே ஹவுஸ்ஃபுல் தான். நான் இதுக்காக வந்திருக்கேன் ஆக்சுவலி அங்கே நின்று.